நடிகர் ravimohan தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் மகள் திருமணத்தில் தனது தோழி kenishaவுடன் கலந்து கொண்டார். இந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தனது மனைவி ஆர்த்தியுடன் விவாகரத்து விண்ணப்பித்திருக்கும் ravimohan kenisha தனது தோழி என்று நேர்காணலில் கூறியிருந்தார். இது தொடர்பாக arthiravi வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. ஒரு வருடமாக நான் மௌனமாக முகமூடியை அணிந்திருந்தேன். நான் பலவீனமாக இருந்ததால் அல்ல, என் மகன்களுக்கு என்னை விட அமைதி தேவைப்பட்டதால் என் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அனைத்து அவமானங்களையும் என்னை நோக்கி கிசுகிசுக்கப்பட்ட கடுமையான வார்த்தைகளையும் கூட நான் உள்வாங்கிக் கொண்டிருந்தேன். என்னில் உண்மை இல்லாததால் அல்ல, எந்த பெற்றோரை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்து என் குழந்தைகள் குழப்பமடையக்கூடாது என்பதற்காக. இன்று உலகம் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தோற்றங்களையும் புகைப்பட தலைப்புகளையும் கவனித்துக் கொண்டிருக்கும் போது உண்மை வேறுபட்டது. எனது விவாகரத்து வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 18 ஆண்டுகளுக்கு முன்பு அன்பு, நம்பிக்கை மற்றும் விசுவாசத்துடன் நான் நின்ற நபர் என்னை விட்டு விலகி சென்று விட்டார். அவர் என்னை விட்டு விலகி சென்றது மட்டுமல்லாமல் எனக்கு அளித்த வாக்குறுதிகளையும் மீறிவிட்டார். கடந்த சில மாதங்களாக என் தோள்கள் முழு அழுத்தத்தையும் தனியாக சுமந்து வருகிறது. ஒவ்வொரு புத்தகமும், ஒவ்வொரு வேளை உணவும், ஒவ்வொரு இரவும் நான் சுமந்து சென்று குணப்படுத்திய கண்ணீர் அவர்களின் பெருமைமிக்க அடையாளமாக ஒரு முறை என்னை பார்த்தவர்களிடமிருந்து எனக்கு ஒரு சிறிய ஆறுதல் அல்லது நிதி கூட கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக இன்று நான் வசிக்கும் வீட்டை காலி செய்ய வங்கி எனக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதுவும் என்னுடன் அந்த வீட்டை கட்டியவரின் உத்தரவின் பேரில் வருகிறது. நான் தங்கத்தை தேடி ஓடியதாக எழுந்த குற்றச்சாட்டு வேறு. அது உண்மையாக இருந்தால் இப்போது என் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றியிருப்பேன். ஆனால் நான் கணக்கியலை விட அன்பை தேர்ந்தெடுத்தேன். நிதி பரிவர்த்தனைகளை விட நம்பிக்கையை தேர்ந்தெடுத்தேன். அவர்கள் இன்று என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளனர். காதலை விமர்சிக்கவில்லை, ஆனால் அந்த காதல் பலவீனப்படுத்தும் போது நான் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன். என் குழந்தைகளுக்கு 10 மற்றும் 14 வயது. அவர்களுக்கு அதிர்ச்சி தேவையில்லை, பாதுகாப்பு தேவை. அவர்களுக்கு அமைதி தேவை, நிலைத்தன்மை தேவையில்லை. சட்டப்பிரிவுகளை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவர்கள் முதிர்ச்சி அடைந்துள்ளனர். பதிலளிக்கப்படாத அழைப்புகள், புறக்கணிக்கப்பட்ட சந்திப்புகள், அவர்கள் எனக்கு பிடிக்கும் கடுமையான செய்திகள் அவர்கள் வெறுமனமே புறக்கணிக்கும் ஒன்றல்ல. ஆனால் உள்ளே ஒரு காயம். இன்று நான் ஒரு மனைவியாக பேசவில்லை, நான் ஒரு பாதிக்கப்பட்டவராக பேசவில்லை, எனது குழந்தைகளின் நலனில் மட்டுமே அக்கறை கொண்ட ஒரு தாயாக பேசுகிறேன். நான் இப்போது எழுந்து நிற்கவில்லை என்றால் நான் எப்போதும் தோல்வி அடைவேன். நீங்கள் தங்க உடையில் சுற்றி திரியலாம், உங்கள் பொது வாழ்க்கையில் உங்கள் பொறுப்புகளை மாற்றலாம், ஆனால் உண்மையை மாற்ற முடியாது. அப்பா என்பது வெறும் பட்ட பெயர் அல்ல, அது ஒரு பொறுப்பு. நம் வாழ்க்கையை பற்றி பேசுபவர்களின் கண்களில் நம் குழந்தைகளின் கண்ணீரை நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் என் வார்த்தைகளை புறக்கணிக்கலாம், ஆனால் இந்த உலகம் உங்களை பற்றி அமைதியாக என்ன நினைக்கிறது என்பதை நீங்கள் புறக்கணிக்கவே முடியாது. நானும் படைப்பாளரும் வேறு விதமாக முடிவு செய்யும் வரை எனது இன்ஸ்டாகிராமில் எனது பெயர் arthiravi என்றுதான் இருக்கும் என்பதை இங்குள்ள குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களுக்கும் எனது சில நலம் விரும்பிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய ஊடகங்களை சட்டம் இவ்வாறு செய்வதற்கான சாத்தியத்தை தீர்மானிக்கும் வரை ஜெயம் ரவியின் முன்னாள் மனைவி என்று அழைப்பதை தவிர்க்கவும். இதுவரை பொறுமை என்பது அமைதி போன்ற ஒரு நல்லொழுக்கம், இது பழிவாங்கல் அல்ல.
இது பொழுதுபோக்கு அல்ல, இது ஒரு தாயின் தியாகம். போராட்டத்திற்காக அல்ல, பாதுகாப்பிற்காக. நான் அளவில்லை, நான் கத்தவும் இல்லை. நான் எல்லாவற்றிற்கும் மேலாக நிற்கிறேன். ஏனென்றால் நான் இப்போது அப்படித்தான் இருக்க வேண்டும். நான் இன்னும் உங்களை அப்பா என்றுதான் அழைக்கிறேன். என் 2 மகன்களுக்காக நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார்.